வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது, அதாவது முருகன் கோவிலே தமிழ்நாட்டிலேயே மிகவும் உயரமான ஒரு முருகன் திருக்கோயில் மலை இருக்குது அப்படின்னா அது ஓதிமலை தான். அந்த ஓதிமலை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் அன்னூர் அருகில் இருந்து சென்றால் ஒரு 16 கிலோமீட்டர், சத்தியமங்கலத்துக்கு அருகில் இருந்து பார்த்தாலும் வரலாம், மேட்டுப்பாளையத்திலிருந்தும் வரலாம். அதாவது ஓதிமலைங்கிறது மிகவும் உயரமான மலை, 1857 படிகள் கொண்டது. இந்த மலையை கண்டிப்பாக என்னால் ஏற முடியாதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் ஏற்கனவே ஏறி இருக்கிற ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னேன். அப்போ ஏறினேன், இப்போ உன்னால் முடியாதுன்னாங்க. ஏறி காமிச்சே தீர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மலை ஏற ஆரம்பித்தேன். எனக்கு காலில் வேறு முட்டி காலில் ஃப்ராக்சர் ஆனது, இன்னும் வலி இருக்கிறதுனால மலை ஏறுற போது மட்டும் இந்த வாக்கிங் ஸ்டிக்கை நான் எடுத்துக்குவேன். ஏன்னா கீழே இறங்குறப்போ ரொம்பவுமே சிரமமாக இருக்குது. அந்த வாக்கிங் ஸ்டிக் இருந்துட்டால் பிரச்சனை இல்லாமல் இறங்கிக்கலாம். அதனால் வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டேன். நீங்கள் பாருங்கள், நான் அது மலை ஏறிட்டு இருக்கிற காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறிக்கிறேங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இருந்தாலும் யாருனாலுமே ஏற முடியும், இதெல்லாம் ஈஸி தான், ஏறிடலாம். ஆனால் நீங்கள் மனதைரியம் மட்டும் இருந்தால் சரி.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஓதிமலைக்கு நாம் இப்போ வந்திருக்கிறோம். இதுதான் ஓதிமலை. பாருங்கள், ஓதிமலை வந்து மிகப்பெரிய மலை. தமிழ்நாட்டிலேயே வந்து அதிக உயரம் கொண்ட முருகன் கோயில் இதுதான். இதுதான் ஓதிமலை. பார்த்துக்குங்க. இங்கே பூரா கார் பார்க்கிங் ஃபுல்லாக காரு தான் இன்றைக்கி. அதாவது இங்கே செவ்வாய், வியாழன், திங்கள் இந்த 3 நாள் மட்டும்தான் விடுவாங்க. மற்ற நாளெல்லாம் இங்கே அனுமதி கிடையாது. அதனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகனுக்கு மிகவும் உகந்த நாளுங்கிறதுனால அதுக்கு இங்கே இன்றைக்கி எல்லாருமே கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையை தான் சூஸ் பண்ணுவாங்க. நாங்களும் இப்போ செவ்வாய்க்கிழமை தான் வந்திருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் கிட்டத்தட்ட போயிட்டுருக்கிறோம். கையில் வச்சுட்டாங்க.
அன்னதானம் பாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பக்தர்கள் இதுக்கு வேண்டி கண்டிப்பாக இங்கே வந்து அன்னதானம் போட்டுக்கிறாங்க. வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னதானம் போடுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அன்னதானம் போட்டுக்கிறாங்க. சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுக்கலாம். மேலே போயிட்டு வரவங்களும் சாப்பிட்டு அப்படியே. ஹாய் தம்பி, மேலே போயிட்டு வந்துட்டியா? ஆ, கஷ்டம் இல்லையா? உங்கள் பேர் என்னங்க? ஆ, ஓகே. எங்களோட சேனல் LAST MINUTE TAMIL போய் போட்டு பார்க்குறேன்.
செல்வா. ஸ்ரீ ஓதிமலை ஆண்டவர் துணை. அறிவிப்பு பகலை ஆலயம் திறக்கும் நாள், கிழமை, வார நாட்கள், பூஜை நேரம், விசேஷம் இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்குங்க. கரெக்டாக வந்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது.
5 மணிக்கு மேலே அனுமதி கிடையாது.
ம்
5 மணிக்கு மேலே அனுமதி கிடையாது.
ஆ சரி, போகலாமா? நான் படி ஏற ஆரம்பித்தாச்சு. ஏறுறேன். ஆண்டவா, இங்கே பாதம் இருக்குது. அண்ணா ஏறிட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
இந்தா முன்னாடி முன்னாடி போயிட்டு பாஸ் பண்ணு.
இருக்கு. ஏ வெயிட் பண்ணு. நம்மள போட்டோ எடுத்திருந்தாங்களே, அவங்க மலை இப்ப மூணாவது ட்ரிப் ஏறுறாங்களாமா.
ஏன் சும்மா மெதுவா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஏறுவாங்க. மெதுவா ஏறுவாங்க.
இதா என்ன இல்ல
ஏன் ரொம்ப கஷ்டமாக இருக்குதா?
ஏறு ஏறு ஏறு.
வெயிட் பண்ண போகலாம். என்ன நிக்கிறேன் அம்மா.
ஓதிமலை இப்போ ஏறிட்டு இருக்கிறோம், மேலே ஏறிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து என்னென்னா மலை ஏறுற போது கொஞ்சம் கொஞ்சமாக படி இருந்ததுன்னா இப்படியே தம் கட்டி ஏறிடலாம். அதுக்கு ஸ்டிக்கு வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட இது 1850 படிங்கிறதுனால கண்டிப்பாக ஸ்டிக் இல்லாமல் ஏறி இறங்குறதுக்கு சிரமம். ஏன்னா ஃப்ராக்சரான கால் வலிக்கு. அதனால் அப்படியே தங்கம் மேலே ஏறிட்டு வந்தாச்சா? எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
செவன்த்து.
செவன்த்தா? Very good.
இல்லை, நானே கூப்பிடுறேன். சரி, வந்து சரியா கூப்பிடுறியே? அட கூப்பிடுடா. அடா டேய் டேய்.
அந்த காலத்து பெருசுகளை குறும்புனா ஊஞ்ச வளாருன்னு தான் போட்டு இழுக்கும். எங்க டேடியெல்லாம் ஊஞ்ச வளார் எடுத்தாருன்னா ரத்தம் ரத்தம் பம்பர் காலில் ரத்தம் வந்துடும்.
எல்லாம் இப்பெல்லாம் மூஞ்சி வேலை எடுக்கிறியா?
முட்டை உடைங்கன்னா தண்ணி தான்.
தங்கம், உங்கள் பேர் என்னங்க தங்கம்? சொல்ல மாட்டீங்களா?
பேசுறதுங்களா? சரி மறுபடியும் என்ன பண்றது? அங்கேயே படுத்துட்டு அப்படியே போறேன்.
1ஆம் தேதி காலேஜ்.
முடியாது.
தூரம் போன இதாங்கிறியா?
எங்க வந்துட்டு இருக்கிறோம்?
கிட்டத்தட்ட காவாசி மலைக்கு மேலே ஏறிட்டேன். ஒரு 450 படிக்கு மேலே ஏறியிருப்பேன். 1400 படி இருக்குது. கண்டிப்பாக ஏறிடுவேன். என்னால் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதுக்காகவே ஏறுறாங்க.
நேற்று எத்தனை பேர் போனீங்க? கூப்பிட்டீங்களா?
கேட்காம ஆமாம்.
நீங்க வந்து அது என்னன்னு புரியாமையே
கொஞ்சம் நேரத்தை வந்து பரவாயில்லைங்க, மெதுவாக.
மக்களே, கீழேருந்து சிமெண்ட்டு, மணல், சல்லி எல்லாம் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து வச்சிடல. படி கட்டுறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பக்தர்களால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திக்கிறாங்கல்ல. சிமெண்ட், மணல், சல்லி அனைத்தும் புதுசாக படி கட்டிட்டு வராங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. இங்கே கொண்டு வந்து வைக்கணும்.
சூர்யா சூர்யா.
படியெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
அவ்வளோதான். கடையில் போயிட்டாங்க. அப்புறம் கடையில்.
விநாயகர் கோயில் வந்தாச்சு. பாதி மலை வந்துட்டோம். ஆனால் பாதி மலை இருக்குதுங்க சார்.
அக்கா, போன டைம் நான் வந்தப்ப இவங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ஒரு 1/4 மணி நேரம் நான் ஸ்டெப் ஏறினேன். ஒருத்தவங்க ஆப்போசிட்ல வந்தவங்க நட சாத்த போகிறாங்க. பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சாமி பார்க்க முடியல. கடைசி நைட்டு நான் போய் இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போனதுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் தீபாராதனை எனக்கு, பிரசாதம் எனக்கு, எல்லாமே ஃபர்ஸ்ட் எனக்கு தான் கிடைச்சது. அப்புறம் தான் எங்க எல்லாத்துக்கும் கிடைச்சது. நாங்களே அந்த அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நைட்ல வந்து
ஆன் பண்ணிட்டியா?
ம்
அவரும் வந்துட்டாரு.
எப்படியோ வெற்றிகரமாக விநாயகர் கோயில் வந்தாச்சு.
அவர் கூட
நம்ம தூரம் ஏறணும் போயிடலாம்.
அவர் இங்கதான் வந்து உட்காந்து வந்தாரு.
இங்க வேண்டாம், அங்க போய் உட்காந்துக்கலாம்டா.
விநாயகா மேலே ஏற்றிவிடப்பா. இதெல்லாம் படிகளை கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது.
இங்க வந்து உட்காந்து எங்கேயும் உட்கார முடியாது.
நான் இங்கேயுமே கோரலைங்க, அப்படியே மேலே வரைக்கும் போயிடல. தண்ணி வேணால் இப்போ குடிக்கல, இது வரைக்கும் தண்ணியும் குடிக்கல, உனித்தான் குடிக்கலான்னு.
மோர் குடிக்கிறியா?
வேணாம் வேணாம்.
ம் சரி, வச்சிடலாம். ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிட்டேன்.
எத்தனை செகண்ட், எத்தனை நிமிஷம் ஆகி?
13 நிமிஷம் ஆயிடுச்சு.
வேண்டாம் வேண்டாம்.
மோர் சாப்பிடு பாபா, இறங்கி வா, குளிச்சேன் வா. அரை டம்ளர் மட்டும் கொடுக்கப்பா. சரிப்பா, வாசே ஒரு டம்ளர் மட்டும் மோர். வாசே, மினரல் ஃப்ரீயாக இருக்கு, வா.
சொல்லுங்க.
வா.
ஆ சொல்லுங்கண்ணா. சரிங்க சரிங்க.
இப்போ வேணால் நெட்டு குத்தலாக இருக்குது. ஏன்னா
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு கஷ்டமாக இருக்குது, அப்புறம் ஈஸியாகிடுச்சு. முருகா எடு சொல்லு முருகா, அப்படியே ஏற்றி விட்டுரு முருகா, முடிஞ்ச வரைக்கும் நிற்காமே போயிடலாம்.
நான் வால்கரடு நல்லா தெரியுதுண்ணா.
ஆ
வால்கரடு நல்லா தெரியுது. வால்கரடு நல்லா தெரியுது.
ஆ ஆ ஆ
டேமு.
சரி, நட நட நட.
வா வா வா. இல்லை
அன்னைக்கு மாதிரி அப்புறம் ஆயிடுது. நட, இன்னும் நிறைய இருக்குது செல்வம். ஓதிமலைக்கு மேலே ஏறிட்டேன். மேலே இருந்து கீழே ஓதிமலையின் கீழே இருக்கிற அழகை பாருங்கள். அங்கே பாருங்கள், பவானி சாகர் டேமில் தண்ணி எவ்வளோ தூரம் நிற்கிது அப்படிங்கிறது தெரியும். இந்த பவானி சாகர் டேம் அப்படியே தெரியுது பாருங்கள் மக்களே. ஆமாம், ஓதிமலைக்கு மேலே ஓதிமலை முருகன் கோயில் பின்புறம் வந்து சேர்ந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ இயற்கை காட்சிகள். ஓதிமலைக்கு மேலே ஏறி நின்றுட்டோம். இது தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கோயில் ஓதிமலை முருகன் கோயில் தான். முருகர் கோயில்லையே மிகவும் உயரமான முருகர் கோயில் ஓதிமலை முருகர் கோயில். பவானி சாகர் டேமு அற்புதமாக தெரியுது பாருங்கள். பவானி சாகர் டேமு.
தண்ணி வந்து சாயிட்டா இருந்தாலும் நல்லா தெரியுது.
ஆ அப்பாண்டவா, லைன் நிற்கிது, அதான் பிரச்சனை. லைன் நிற்கிதே செல்வா, நிற்கிது பாரு.
லைனெல்லாம் இல்லை, எங்கே நிற்கிது? அங்கே உள்ள வர கூட்டம் இல்லை. வாமா.
தம்பி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? புளியம்பட்டி தானே? பக்கம் தானா? ஆமாம், பரவாயில்ல. எப்படியே எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லாம். LAST minute Tamil.
இப்போ ஓதிமலைக்கு மேலே இயற்கை காட்சிகளெல்லாம் அற்புதமாக இருக்குது. பவானி சாகர் டேமு தண்ணி குறைஞ்சதுக்கப்புறமும் தண்ணி இன்னும் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி வந்துருச்சு.
முடி எங்க கதிர் காலேஜ் கிட்ட இல்லையா?
அங்கே தான்
அங்க
பவானி சாகர் டேமு அப்படியே தெரியுது. அப்படியே இயற்கை காட்சிகளெல்லாம் பாருங்கள்.
அப்படிங்களா?